ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி morning breakfast பார்த்தீங்கன்னா ragi semiya. இனிப்பு செஞ்சால் சாப்பிட மாட்டேன்னு காரம் செஞ்சிருந்தாங்க. காரம் செஞ்சாலுமே எனக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த ராகியில் செஞ்ச semiya புட்டு சின்ன வயசுலேருந்தே நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் வந்து கேழ்வரகுல செஞ்ச அந்த கூழ் மட்டுமே நான் சாப்பிடுவேன். அதனால் எனக்கு பிடிச்ச maravallikilangu masal வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ breakfast, டின்னர், லஞ்சு மூணு வேளையும் எனக்கு இந்த maravallikilangu masal கொடுத்தாலே போதும், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவேன். ஸோ இன்றைக்கி ஒரு சிம்பிளான breakfast நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு குடியிருக்கும் போது எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க. ஸோ அவங்க ரொம்ப ரொம்பவே க்ளோஸு. அவங்க வீட்டுக்கு வரும்போது எப்போ வந்தாலுமே morning வரப்போல்லாம் hotel லேருந்து ஏதாவது tiffin items வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ அவங்க வரும்போதே idly, venpongal வாங்கிட்டு வந்துட்டாங்க, chutney shambar எல்லாம் சேர்த்து. ஸோ நம்ம வீட்டில் செஞ்ச items, அவங்க வாங்கிட்டு வந்த items எல்லாத்தையுமே கலந்து மிக்ஸ் பண்ணி ஒரு புடி பிடிச்சாச்சு. ஸோ என்ன தான் நம்ம வாயை கட்டலாம்னு நினச்சாலும் வாயை கட்ட முடியல. என் பொண்ணு சொல்லிட்டா, ஸோ நீங்களும் வாயை கட்ட மாட்டீங்க, இப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்லிம் ஆகணும்னு கனவுலாம் காணாதீங்க, இன்னும் குண்டாயிட்டே தான் போவீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் நடக்குது.